வணக்கம் நேயர்களே, களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒவ்வொரு கட்சியைச் சேர்ந்தவர்களும் நாங்க தான் இந்த தேர்தலை ஜெயிப்போம், நாங்க தான் இந்த தேர்தலை ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி என்னதான் மாறுதட்டி கொண்டாலும் கடைசியில அவங்கள ஜெயிக்க வைக்கிறது வாக்காளர்கள் தான். யாருக்கு எப்படி வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சிந்திச்சு வாக்களிக்க போறது அந்த வாக்காளர்கள் தான். அதனால தான் என்னதான் கொள்கைகளை எல்லாம் முன்னிறுத்தி தங்களுடைய அந்த தேர்தலை சந்திக்காம இருந்தாலும் குறிப்பாக வாக்காளர்களை முன்னிறுத்தி தான் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களும் அந்தந்த தேர்தல்களை சந்திக்கிறாங்க. அதற்காகத்தான் அந்த தேர்தல்களின் போது மக்களை நேரடியாக சென்று மக்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உறுதி சொல்லக்கூடிய வகையில நேரடியாக சென்று அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு ஊடகமாக தேர்தல் பிரச்சார மேடைகளை ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி மக்களை சென்று நேரடியாக பார்த்து அவங்க கிட்ட தங்களுக்கான ஆதரவுகளை திரட்டும் பொழுது செல்லமாகவும் உரிமையாகவும் மக்களை திட்டக்கூடிய விஷயங்களும் நடக்கும், மக்களை கடிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அப்படிப்பட்ட வித்தியாசமான தேர்தல் பிரச்சாரங்கள் தான் இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில நம்ம பார்க்க போற முதல் பிரச்சாரம் யாருடையது அப்படின்னா, திருநெல்வேலியில பாமகவினுடைய சார்பில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய Anbumani Ramadoss உடைய பிரச்சாரத்தை தான் பார்க்க போறோம். தன்னுடைய பிரச்சாரத்துல எப்பொழுதுமே திமுக அதிமுகவை மட்டுமே இல்லாம இன்னும் பல எதிர்கட்சிகளையும் குற்றம் சாட்டி கொண்டிருந்த Anbumani Ramadoss இந்த தேர்தல் பிரச்சாரத்துல மக்களையும் கொஞ்சம் கடிஞ்சு கொள்ளவே செஞ்சார். ஏன் அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே ஊழலை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் தான். ஆனால் இந்த ஊழலுக்கான காரணம் அந்த ஆட்சியாளர்கள் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வாக்களிச்சு அவங்கள ஜெயிக்க வச்ச மக்களாகிய உங்கள் மீதும் பல்வேறு தப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களையும் ரொம்ப உரிமையாக கடிந்தும் கொண்டார். அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களையும் வலியுறுத்தி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக இருக்க போறது பாமக தான், உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையாக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாரு Anbumani Ramadoss. அவருடைய தேர்தல் பிரச்சார பேச்சை இப்ப நம்ம பார்க்கலாம்.
எப்போ காமராசர் அப்பயே சொல்லிட்டார், ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊறின மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒண்ணுதான், தலைவர்கள் மட்டும்தான் வேறு. ஒரு தலைவர் ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருப்பாரு, ஒரு கார்ல போயிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான். மற்றது உள்ளே எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான். அதனால்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்றத்தை ஒரு முறை மாத்தி பாருங்க, ஒரு முறை மாத்தி பாருங்க.
ஏன் அப்படி மாத்தி தான் பாருங்களேன், இந்த முடிவெடுங்க. சரி, இந்த மாதிரி Anbumani போட்டு தான் பார்ப்போம், என்னதான் செய்யறான்னு பார்ப்போம். இந்த முடிவை நான் எடுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எனக்கு வந்து ஏதோ பதவியில வந்து என்ன பதவி, என்ன பதவி, முதலமைச்சர் பதவி என்ன பதவி? அது சாதாரண பதவி. முதலமைச்சர் பதவி என்ன பதவி? Public servant. முதலமைச்சர் பதவினா என்ன? Public servant. பப்ளிக்னா என்ன? பொதுமக்கள். சர்வெண்ட்னா வேலைக்காரன். பொதுமக்களுடைய வேலைக்காரன் தான் முதலமைச்சர். பொதுமக்களுடைய வேலைக்காரன் தான் முதலமைச்சர். நான் உங்களுடைய முதலமைச்சரை நான் பணியாற்ற மாட்டேன், உங்களுடைய முதல் ஊழியனா நான் பணியாற்றுவேன். எனக்கு நீ வாய்ப்பு தந்து. ஆனா இங்க இந்த திராவிட கட்சியுடைய கலாச்சாரம் என்ன பண்ணிருக்காங்க? முதலமைச்சர்னா ஹெலிகாப்டர் தான் வரணும், பத்தாயிரம் போலீஸ் இந்த பக்கம் நிக்கணும், மக்கள் யாரும் சந்திக்க முடியாது, ஒரு அப்படியே ஒரு கோட்டையில வாழணும், கடவுளா மக்கள் பார்க்கணும், தரையில படுத்துக்கணும். பாத்தீங்களா, ஆர்கே நகர்ல நாலு நாளைக்கு முன்னாடி Jayalalitha வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க அவங்க தொகுதி ஆர்கே நகர்ல. அப்போ ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருந்தவர், நத்தம் விஸ்வநாதன், இன்னும் ரெண்டு மூணு பேர் அமைச்சர்கள்லாம் காருக்கு முன்னாடி படுத்துட்டு இருக்காங்க ரோட்ல. எங்க Jayalalitha கார் போகுது, அந்த காருக்கு முன்னாடி ரோட்ல படுத்துட்டு நமஸ்காரம் வைக்கிறாங்களாம் தரையில. இதை விட ஒரு கேவலம், வெக்கம், மானம், அசிங்கம் எதுவுமே இருக்காது. சரி, தமிழ்நாட்டில் நடக்கிறது அதெல்லாம். இன்னொருத்தர் அந்த Jayalalitha காரை ஒத்தி இப்படி கண்ணில் வைக்கிறாராம். என்னையா இதெல்லாம்? எந்த உலகத்துல இருக்கிறையா? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட சொரணெல்லாம் எதுவுமே இருக்காதையா? பதவிக்கு என்ன விட செய்வீங்களா? உங்களை மாதிரி ஆள் தானே தமிழ்நாட்டுலன்னு சொன்னா வெளியில டெல்லிக்கு போனா பார்த்தா கேவலமா சிரிக்கிறாங்க எங்களை. நான் எம்பியா இருக்கிறேன் இப்போ, டெல்லிக்கு போனா என்னை பார்த்தா தமிழ்நாடா கேவலம் பார்த்தா சிரிக்கிறான். என்ன சிரிக்கிறாயோ? உங்க ஊர் அப்படிதான், எல்லாம் அடிமைகளா இருக்கிறாங்க. தரையில படுத்துக்கிறாங்க. ஒரு ஹெலிகாப்டர், எந்த ஹெலிகாப்டர் போனாலும் அப்படியே படுத்துப்பாங்க தரையில. அது எது யார் போனாலும் ஆர்மி ஹெலிகாப்டர் தான், எந்த ஹெலிகாப்டரும் படுத்துப்பாங்க. எங்க அம்மா போவாங்க. அதில் இவ்வளோ டெல்லிக்கு போனா அப்படி பேசுறாங்க நம்மள. அங்க டெல்லியில நாடாளுமன்றத்தில் எதுவும் பேசுறது கிடையாது அந்த எம்பிங்களை. புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மானா அங்க அங்கேயும் மேஜை தட்டுறது. இதை பார்த்து மற்றவங்களாம் பார்த்து சிரிக்கிறாங்க. அதெல்லாம் என்னையா கலாச்சாரம்? அதெல்லாம் காலில் விழுற கலா, காலில் விழுறது அது இப்படியெல்லாம். யாரு? ரெண்டு முறை முதலமைச்சர் பன்னீர்செல்வம். அவன் சொல்றான், டெல்லியில சொல்றாங்க, ஏன் உங்க ஊர்ல பார்த்தா ஒரு முதலமைச்சர் பார்த்து அழுதுகிட்டே பதவி பிரமாணம் செஞ்சிட்டு இருக்காரு. அவரை பார்த்து மற்ற அமைச்சர்கள் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, மற்ற அமைச்சர்கள்லாம் மண் சோறு சாப்பிட்றாங்க, அமைச்சர்கள் காவடி எடுக்கிறாங்க, அமைச்சர் தீ குடம் ஏந்திட்டு இருக்காங்க, பால் குடம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க.
இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஆனா அந்த வசனம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இங்க தமிழ்நாட்டுல எந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்றுட்டு இருக்கானா? ஒண்ணு அண்ணாந்து போதையில் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கான், இல்ல தலை குனிஞ்சிட்டு இருக்கான் போதையில். எந்த தமிழ்நாடு சுயமரியாதை வாழ்ந்துட்டு இருக்கானா? தன்மானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கானா? எல்லாம் கையேந்திட்டு ஐயா எங்களுக்கு பிச்சை போடுங்க, அம்மா எங்களுக்கு கிரைண்டர் போடுங்க, அம்மா எங்களுக்கு மிக்சி போடுங்க, எங்களுக்கு ஃபேன் கொடுங்க, எங்களுக்கு ஆட்டுக்குட்டி கொடுங்க, தாலி கொடுங்க, பாத்திரம் பண்டம் எல்லாம் கொடுங்க ஐயா. பிச்சை எடுத்திருக்கான் தமிழன். கேவலம் அதெல்லாம். இந்த நிலை மாறணும்னா ரெண்டு கட்சியும் தூக்கி போடுங்க, ஓரம் ஒதுக்குங்க. இந்த அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்கள் அத்தனை பேரும் தன்மானத்தோடு வாழ வைப்பேன், சுயமரியாதையோடு வாழ வைப்பேன், கண்ணியத்தோடு நான் வாழ வைப்பேன். என்னால முடியும். ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்து பாருங்க. அது என்ன தமிழ்நாட்டோட தலையெழுத்து? ஐம்பது ஆண்டு காலம் சினிமா துறை சார்ந்தவர் தான் ஆளணுமா? உலகத்தில் எங்கேயா நடக்குதா அது? ஐம்பது வருஷமா சினிமா துறையை சார்ந்தவர்கள் மட்டும்தான் ஆளணுமா? வேற யாருக்கும் தகுதியே கிடையாதா? வேற யாருக்கும் திறமை கிடையாதா? அப்படின்னா சினிமாக்காரர்களுக்கு தான் திறமை அதிகமா இருக்கா, தகுதி இருக்கா? எனக்கு புரியல. ஏன் தமிழ்நாடு மட்டும் விதி விலக்கு? ஏன் கேரளாவில் இல்ல, கர்நாடகாவில் இல்ல, ஆந்திராவில் இல்ல, ஒரிசாவில், மகாராஷ்டிரா, குஜராத், மகாரா மத்திய பிரதேஷ், பஞ்சாப், சத்தீஸ்கர், ஹரியானா, ராஜஸ்தான், அசாம், உத்தரகண்ட், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஏன் இங்கெல்லாம் இல்ல? ஏன் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு? அப்போ உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு. அப்போ மக்கள் கிட்ட பிரச்சனை இருக்கு. அப்போ உங்களுடைய மனநிலையை நீங்க மாத்தணும். உங்களோட நம்பிக்கை என்ன? சினிமாக்காரங்க தான் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களா? ஏன் ஒரு டாக்டர் ஆளக்கூடாதா? ஒரு வழக்கறிஞர் ஆளக்கூடாதா? ஒரு பேராசிரியர் ஆளக்கூடாதா? ஒரு பொறியாளர் ஆளக்கூடாதா? இந்தியாவில் உள்ள மற்ற மாநில எல்லாம் டாக்டர், இன்ஜினியர், ப்ரொஃபசர், வழக்கறிஞர்கள் ஆண்டுட்டு இருக்காங்க. இங்க வசனம் பேசினா ஆண்டுடலாம், நடிச்சா ஆண்டுடலாம், வேஷம் போட்டா ஆண்டுடலாம், பொய் பேசினா ஆண்டுடலாம், வீரவசனம் பேசினா ஆண்டுடலாம், அடுக்கு மொழியில பேசினா ஆண்டுடலாம். ஆனா படிச்சா ஆள முடியாது, இளைஞரா இருந்தா ஆள முடியாது, சாதனை செஞ்சா ஆள முடியாதுங்கெல்லாம். அதுக்கு என்ன தகுதி வேணும்? சினிமாவில் நடிக்கணும். ஒருவேளை நான் சினிமாவில் நடிச்சிருந்தா நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அந்த மனநிலை அப்படிதான் இருக்கு உங்களுக்கு? உலகத்துல எங்கேயாவது எந்த நாட்டிலாவது சினிமா கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் கோயில் கட்டியிருக்காங்களா எங்கேயாவது? தமிழ்நாட்டில். உலகத்துல எங்க நாட்டிலாவது சினிமாக்காரர்களுக்கு கட் அவுட் வச்சுக்கிட்டு நூறு அடி கட் அவுட் வச்சுக்கிட்டு அந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பீராபிஷேகம் பண்ணிருக்காங்களா? தமிழ்நாட்டில்.
இந்த கலாச்சாரம் வேற எங்கேயாவது இருக்கா? ஐந்திணைகள் உள்ள நாடு தமிழ்நாடு, ஐந்திணைகள் உள்ள நாடு. அந்த காலத்துல சொன்னாங்க, முல்லை மருதம் நெய்தல் பாலை குறிஞ்சி. இன்னைக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் சுரண்டிட்டாங்க. ரெண்டு கட்சியும் சுரண்டி சுரண்டி நாசப்படுத்திட்டாங்க. அதனால தமிழ்நாட்டின் பெருமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு வாருங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, ஒரு புரட்சி செய்யுங்கள், ஒரு மௌன புரட்சி செய்யுங்கள். இந்த தேர்தலிலே அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப இந்த கூட்டத்தில் நான் எனக்கு நான் வாய்ப்பு கேட்கறதோட நான் உங்களுக்கு நான் வாய்ப்பு கேட்கிறேன். தைரியமா நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தாருங்கள். உங்கள் தலையெழுத்தை மாற்ற அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் என்னால் மாற்றம் கொண்டு வர முடியும். இது என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும். காரணம், ஐம்பது ஆண்டுகள் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள், அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். ஒரே கேள்வி மீண்டும் மீண்டும் உங்க மனசுல கேட்டுட்டே இருக்கணும். ஐம்பது வருஷமா இவங்க செய்யல, இனி செய்வாங்களா? கேள்வி மீண்டும் மீண்டும் கேளுங்க, மீண்டும் மீண்டும் கேளுங்க. அதனால நீங்கள் கேளுங்கள் இந்த கேள்விகள், மனசாட்சிக்கு கேளுங்கள். சகிப்புத்தன்மை, சகித்தது போதும், பொங்கி எழுங்கள், ஒரு புரட்சி செய்யுங்கள், மௌன புரட்சி. மௌனமா என்ன பண்ணோம்? மௌனமா மே மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு நீங்க பூத்துக்கு போயிட்டு அங்க மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல மாம்பழம் சின்னத்தை பார்த்து நீங்க அந்த பத்தானை அமுக்க வேண்டும். அமுக்கினீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். மே மாதம் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டினுடைய விடுதலை நாள். உங்களுக்கு விடுதலை நாள் அந்த நாள், அதை குறிச்சிக்கங்க நீங்க. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சி அறுபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. ஆனா தமிழ்நாடு கிடைக்கல. இன்னும் தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைக்க போகுது? மே மாதம் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டுடைய விடுதலை நாள். அந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
தமிழகத்தை ஆண்ட ஆட்சியாளர்கள் ஊழலில் ஈடுபட மிக முக்கியமான காரணமாக இருந்த வாக்காளர்களாகிய நீங்க இந்த இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அது என்ன வாய்ப்புன்னா, Anbumani ஆகிய என்ன நீங்க முதலமைச்சராகிற அந்த வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை நீங்க தவறாம பயன்படுத்தி எனக்கு நீங்க வாக்களித்து என்னை முதலமைச்சர் ஆக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றத்தை கொண்டு வருவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியோட தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருந்தாரு Anbumani Ramadoss. அவருடைய பிரச்சாரத்தை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை பார்க்க இருக்கிறோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதி.